Welcome to Jeni Crime Cuts. February 14, 2018 சரியா காலை பொழுதுல ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத ஒரு பகுதியில மக்கள் கூடி இருந்து எதையோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த தகவல் கிடைச்ச போலீஸ் உடனடியா அங்க போய் பாக்குறாங்க. அங்க போய் பார்த்த போலீஸ் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல தலையும் ரெண்டு கையும் இல்லாத ஒரு மனித சடலம் பார்க்கவே ரொம்ப கொடூரமான முறையில இருந்திருக்கு. இப்படி கொடூரமா காட்சி தரக்கூடிய அந்த இறந்த உடல் யாரோடது? அந்த இறந்த உடலை இப்படி கொடூரப்படுத்தி வச்ச அந்த கில்லர் யாரு? இந்த கேஸ்ல காணாம போன தாயும் ரெண்டு குழந்தைங்களும் என்ன ஆனாங்க? அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற திகில் தரக்கூடிய ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட ஒரு பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிப்ரவரி 14, 2018 டெல்லி நொய்டா பகுதியைச் சேர்ந்த ராகேஷ் மற்றும் எட்டாவா பகுதியைச் சேர்ந்த ரத்னேஷ் இவங்க ரெண்டு பேரும் 2012வது வருஷம் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. நார்மலான ஃபேமிலியை சேர்ந்த இந்த தம்பதி ரெண்டு பேரும் அவங்களோட மேரேஜ் லைஃபை ரசிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த தம்பதியோட வாழ்க்கையை அழகுபடுத்த அவுனி அப்படின்னு ஒரு அழகான குட்டி தேவதை பிறக்குறாங்க. அடுத்ததா சில வருஷத்துக்கு அப்புறம் அர்பின்னு ஒரு பையனும் பிறந்திருக்கான். 2018 பிப்ரவரி 15ஆம் தேதி ராகேஷ் பதறி அடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி போயிருக்காரு. அப்படி பதறி அடிச்சு ஓடுன அந்த நபர் மூச்சு விட முடியாம திணறிக்கிட்டே போலீஸ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. அது என்னன்னா, பிப்ரவரி 14ஆம் தேதி வீட்டுல இருந்த என்னோட ஒய்ஃபையும் ரெண்டு குழந்தைங்களையும் காணோம். வெளியில எங்கேயாவது போயிருப்பாங்க, நைட்டுக்குள்ள வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இன்னும் வர ரிட்டன் வீட்டுக்கு வரவே இல்லை. அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. சோ சீக்கிரம் கண்டுபிடிச்சு என்னோட ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் என் கூட சேர்த்துருங்க சார்னு சொல்லி புலம்புனது மட்டும் இல்லாம கத்தி அழுதுருக்காரு. இப்போ ராகேஷ் வீட்டுக்கு போன போலீஸ் அந்த வீட்டை சுத்தி இருக்கிற எல்லார்கிட்டையும் ரத்னேஷையும் ரத்னேஷோட ரெண்டு குழந்தைங்களையும் எங்கேயாவது பாத்தீங்களான்னு கேட்டது மட்டும் இல்லாம போலீஸும் அந்த இடத்த சுத்தி தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாரும் சம்பவம் நடந்த அன்னையில இருந்து இந்த 3 பேரையும் நாங்க பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் ராகேஷோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட அவங்களோட முதற்கட்ட விசாரணையை தொடங்குறாங்க. ஒரு பக்கம் போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருந்த இந்த டைம்ல இன்னொரு பக்கம் காணாம போன ரத்னேஷோட அப்பா தன்னோட மக கிட்ட பேசுறதுக்காக தன்னோட மகளுக்கு கால் பண்றாரு. ஆனா அந்த பொண்ணோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்ததுனால நம்மளோட பொண்ணு அப்புறமா கால் பண்ணுவான்னு நினைச்சு அப்படியே விட்டுருக்காரு. பல நாட்கள் கடந்து போனதுக்கு அப்புறமும் ரத்னேஷ் கிட்ட இருந்து எந்த ஒரு காலும் வரல. இதனால பயந்து போன அந்த நபர் தன்னோட பொண்ணையும் பேர பசங்களையும் பாக்குறதுக்காக நொய்டாவுக்கு கிளம்பியிருக்காரு. அப்படி நொய்டாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தன்னோட பொண்ணும் பேர பசங்களும் காணாம போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வந்திருக்கு. இதனால துடிச்சு போன ரத்னேஷோட அப்பா ராகேஷோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இத பத்தி எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்டும் பண்ணாம ஸ்ட்ரெயிட்டா போலீஸ் ஸ்டேஷன் போய் தன்னோட மருமகன் ராகேஷ் மேலதான் சந்தேகம் இருக்குன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாரு. ஏன்னா ராகேஷ் அடிக்கடி தன்னோட பொண்ணுகிட்ட வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பான். சோ அவன் தான் என்னோட பொண்ணையும் 2 பேர பசங்களையும் ஏதோ பண்ணிருக்கணும், அப்படி இல்லைன்னா இவன் பண்ற டார்ச்சரை தாங்க முடியாம என்னோட பொண்ணு குழந்தைங்களை கூட்டிட்டு தலைமறைவா போயிருப்பான்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. இதை கேட்ட போலீஸ் மறுபடியும் ராகேஷ் மற்றும் ராகேஷோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆனா ராகேஷ் தன்னோட மனைவி காணாம போனதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு அழுத்தமா சொல்லியிருக்கான். இப்படியே 2 மாசம் கடந்து போகுது. இந்த 2 மாசமும் காணாம போன இந்த 3 பேரை பத்தி போலீஸ்க்கு எந்த ஒரு சின்ன தகவலும் கிடைக்கல. இப்போ ரத்னேஷோட அப்பா உட்பட ரத்னேஷோட ஹஸ்பண்ட் ஃபேமிலியை சேர்ந்த எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, தாயும் 2 குழந்தையும் காணாம போய் ரொம்ப நாள் ஆகுது, அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. ஒருவேளை இந்த 3 பேரும் எங்கேயாவது உயிரோட இருந்தா சந்தோஷம்தான், அப்படி இல்லாம இவங்க இறந்து போயிருந்தா அந்த இறந்த சடலம் எங்க இருக்கும், அந்த இறந்த சடலத்தையாவது நம்ம கண்ணு முன்னாடி காட்ட மாட்டாங்களான்னு புலம்பியிருக்காங்க. 2 மாசம் ஆகியும் இன்னும் வர காணாம போன அந்த 3 பேரை கண்டுபிடிக்க முடியாம போலீஸ் திணறிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில யூபி கஸ்கஞ்ச் பகுதியில ஒரு கொடூரமான முறையில மனித சடலம் இருக்கிறதா போலீஸ்க்கு தகவல் வருது. தகவல் கிடைச்சி கிரைம் ஸ்பாட்டுக்கு போன போலீஸோட கண்களையே மூட வைக்கிற விதத்துல இருந்த அந்த கொடூரத்தை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. காரணம், அந்த இடத்துல ஒரு ஆணோட இறந்த சடலம் இருந்திருக்கு. குறிப்பா அந்த இறந்த உடல்ல தலை, 2 கை இப்படின்னு எதுவுமே இல்ல. கில்லர் இறந்த நபரோட தலையையும் 2 கையையும் தனியா வெட்டி எடுத்திருக்கான். சோ போலீஸால இறந்த நபர் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. இப்போ கிரைம் நடந்த அந்த இடத்தை சுத்தி கில்லரை பத்தியும் இறந்த நபரை பத்தியும் ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு ஒண்ணு விடாம செக் பண்ணி பார்க்கும்போது இறந்த நபரோட ஷர்ட்ல ஒரு ஆதார் கார்டும் LIC சம்பந்தப்பட்ட சில டாக்குமெண்ட்ஸும் இருக்கிறத பாக்குறாங்க. அந்த ஆதார் கார்டுல இருந்த நபரை பார்த்த போலீஸ் பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காங்க. ஏன்னா ஆதார் கார்டுல இருந்த அந்த நபர் வேற யாரும் இல்ல, காணாம போன ரத்னேஷோட ஹஸ்பண்ட் ராகேஷ் தான். என்னதான் ஆதார் கார்டுல ராகேஷோட போட்டோ இருந்தாலும் இறந்து போனது ராகேஷ் தான் கன்ஃபார்ம் பண்ணணும். சோ போலீஸ் ராகேஷோட பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி இறந்த உடலை காமிச்சிருக்காங்க. அந்த உடல்ல தலையும் 2 கையும் இல்லைன்னாலும் தான் மகனோட உடல் அமைப்பு, ஹைட், போட்டிருந்த ட்ரெஸ் இதை வச்சு இறந்து போனது தன்னோட பையன் ராகேஷ் தான் கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ ராகேஷ் இறந்து போன விஷயம் தெரிஞ்சதும் ராகேஷோட சொந்த தம்பி ராஜு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்னோட அண்ணன் மரணத்துல எனக்கு ஒரு நபர் மேல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி ரத்னேஷோட அப்பா, அதாவது ராகேஷோட மாமனார் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்படி 2 குடும்பமும் மாத்தி மாத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்ததுனால இந்த கேஸை டீல் பண்ணிட்டு இருந்த போலீஸோட தலை உருள ஆரம்பிச்சிருக்கு. சோ போலீஸ் எப்படியாவது இந்த கேஸை சீக்கிரம் சால்வ் பண்ணியே ஆகணும்னு சொல்லி பல முயற்சிகளை எடுத்திருக்காங்க. ஆனா கடைசி வரை, அதாவது கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகியும் இந்த கேஸ்ல காணாம போன அந்த 3 பேரை பத்தி ஒரு சின்ன தகவல் கூட கிடைக்கல. கூடவே ராகேஷ யார் கொலை பண்ணுனா, எதுக்காக கொலை பண்ணுனாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் தெரியல. நாட்கள் தான் ரொம்பவே வேகமா கடந்து போயிட்டு இருந்ததே தவிர இந்த கேஸ்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்ல. சோ இந்த கேஸ்ல உள்ள கில்லரை கண்டுபிடிக்க போலீஸும் ஆர்வம் காட்டல, பாதிக்கப்பட்ட ஃபேமிலி மெம்பர்ஸும் ஆர்வம் காட்டல. இப்படியே பல மாசங்கள் கடந்து போயிட்டு இருந்த இந்த டைம்ல யூபி கஸ்கஞ்ச் போலீஸ் ஸ்டேஷனுக்கு புதுசா வந்த எஸ்பி போத்ரே பல வருஷமா தூசி படிஞ்சு கிடந்த அன்சால்வ்டு கேசஸ் பத்தின டீடைல்ஸை எடுத்து பார்த்திருக்காரு. அப்படி பார்த்த அவரு ஒவ்வொரு கேசஸா படிச்சுட்டு இருக்கும்போது ராகேஷ் ஃபேமிலி மெம்பர்ஸோட கேஸை எடுத்து படிச்சிருக்காரு. அப்படி படிச்ச அடுத்த செகண்டே அந்த எஸ்பி பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காரு. ஏன்னா ராகேஷ் கேஸ் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்ல உள்ள டீடைல்ஸை வச்சு பார்க்கும்போது இறந்து போனது ராகேஷ் இல்ல அப்படிங்கிற அதிர்ச்சியான விஷயம் தெரிய வந்திருக்கு. அப்படின்னா இறந்து போனது யாருன்னு விசாரிக்கும் போது யூபி கஸ்கஞ்ச் பகுதியை சேர்ந்த ராஜேந்திரா அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. ஏன்னா ராஜேந்திரா அப்படிங்கிற நபரும் அந்த சடலம் கிடைச்ச ஒரு நாளைக்கு முன்னாடியே காணாம போயிருக்காங்க. ஆல்ரெடி அந்த பிளேஸ்ல இருந்த சடலத்தை பார்த்த ராஜேந்திராவோட பேரண்ட்ஸ் இது தன்னோட மகன் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ராகேஷோட அப்பா இறந்த சடலத்தோட ஷர்ட்ல ராகேஷோட ஆதார் கார்டு இருந்ததுனால இது தன்னோட பையன்னு நினைச்சு உடலை வாங்கிட்டு போயிருக்காங்க. இதனால போலீஸும் அந்த டைம்ல இந்த விஷயத்தை பத்தி டீட்டெயிலா விசாரிக்கல. சரி, இப்போ போலீஸ் எப்படி இறந்து போனது ராகேஷ் இல்லைன்னு கண்டுபிடிச்சாங்க? அப்படி கண்டுபிடிக்கிற அளவுக்கு ராகேஷ் கேஸ் டாக்குமெண்ட்ல என்ன இருந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, தலையில்லாத அந்த உடலை பார்த்த ராகேஷோட அப்பா இது தன்னோட பையன் ராகேஷ் தான்னு சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் போலீஸ் அந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்றதுக்காக ராகேஷ் அப்பாவோட டிஎன்ஏவை மெடிக்கல் லேபுக்கு அனுப்பி இறந்து போன அந்த நபரோட டிஎன்ஏவோட மேட்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. அப்படி பார்த்ததுல ரெண்டு பேரோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆகல. சோ இறந்து போனது ராகேஷ் இல்ல அப்படிங்கிற விஷயத்தை தான் புதுசா வந்த எஸ்பி அந்த டாக்குமெண்ட்ல படிச்சிருக்காரு. ஆனா எதுக்காக 3 வருஷமா போலீஸ் அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை பார்க்காம அசால்ட்டா இருந்தாங்கன்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் இந்த கேஸ்ல இப்போ 3 வருஷத்துக்கு அப்புறம் புதுசா ஒரு திருப்பம் வந்திருக்கு. இப்போ அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை பார்த்த போலீஸ் அப்படின்னா கண்டிப்பா ராகேஷ் உயிரோட தான் இருக்கணும், அவனோட சதியால கூட இந்த ராஜேந்திரா இறந்து போயிருக்கலாம்னு நினைச்சு ராகேஷ பல இடத்துல தேடி இருக்காங்க. ஏன்னா ராகேஷ கண்டுபிடிச்சா மட்டும்தான் ராஜேந்திராவை எதுக்காக கொலை பண்ணுனா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலோட சேர்த்து காணாம போன அந்த 3 பேரை பத்தின டீடைல்ஸும் கிடைக்கும்னு யோசிக்கிறாங்க. இப்போ பல மர்மத்துக்கான பதில தேடி தீவிரமா ஓடிட்டு இருந்த போலீஸ்க்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அதாவது ராகேஷ் ஹரியானா பானிபட்ல கூலி தொழிலாளியா வேலை பார்த்துட்டு இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. சோ தன்னோட படைய கூட்டிட்டு பானிபட்டுக்கு போன போலீஸ் ராகேஷ அலேக்கா தூக்கி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி ஸ்டேஷனுக்கு போன ராகேஷ் போலீஸ் கிட்ட யாரும் கற்பனை கூட பண்ணி பார்க்காத பல அதிர்ச்சியான விஷயங்களை சொல்லியிருக்கான். 2012வது வருஷம் மேரேஜ் ஆன ராகேஷ் ரத்னேஷ் தம்பதி 2 பேரும் ஸ்டார்டிங்ல சந்தோஷமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்காங்க.
இதுக்கு அடையாளமா இந்த தம்பதிக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பிறந்திருக்காங்க. தன்னோட மனைவி குழந்தைங்கன்னு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருந்த ராகேஷோட வாழ்க்கையில 2015வது வருஷத்துல இருந்து புயல் வீச ஆரம்பிச்சிருக்கு. அதாவது யூபி போலீஸ் ஸ்டேஷன்ல கான்ஸ்டபிளா ஒர்க் பண்ற ரூபி அப்படிங்கிற பொண்ணு கூட ராகேஷ் பழக ஆரம்பிச்சிருக்கான். இவங்களோட பழக்கம் நாளாக நாளாக கள்ள காதலா மாறி ரெண்டு பேரும் தனிமையில இருக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. தன்னோட ஹஸ்பண்ட் வேற ஒருத்தி கூட தொடர்புல இருக்கிறத ஒய்ஃபா இருக்கிற ரத்னேஷால ஜீரணிக்க முடியல. சோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சிருக்கு. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருந்தாலும் சில வருஷமா ஏதோ ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா கான்ஸ்டபிளா ஒர்க் பண்ண ரூபி சில வருஷமா ராகேஷ்க்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்திருக்கா. அதாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், சோ மனைவி அப்படிங்கிறதுக்கு அடையாளமா நீ என்னோட கழுத்துல தாலி கட்டுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிருக்கா. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்த ராகேஷ்க்கு ஒரு மோசமான ஐடியாவையும் கொடுத்திருக்கா. உன்னோட மனைவி உயிரோட இருக்கிற வரை நம்மளால சேர்ந்து வாழ முடியாது, சோ நாம சேர்ந்து வாழணும்னா உன்னோட மனைவிய கொலை பண்ணிரு, கூடவே உன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் சேர்த்து கொன்னுரு. உன்னோட குழந்தைங்க உயிரோட இருந்தா உனக்கு குழந்தைங்க ஞாபகம் தான் வரும். சோ உன்னோட பாஸ்ட் லைஃப் துளி அளவு கூட ஞாபகம் வராம இருக்கணும்னா உன்னோட குழந்தைங்களையும் சேர்த்து கொன்னுருன்னு சொல்லியிருக்கா. கான்ஸ்டபிளா இருக்கிற ரூபி தான் முட்டாள்தனமா ஐடியா கொடுக்கறான்னு நினைச்சா கள்ளக்காதல் மோகத்துல இருந்த ராகேஷும் அவ சொல்ற எல்லா பேச்சுக்கும் தலையாட்டிட்டு என்னைக்கு கொலை பண்ணலாம், எப்படி கொலை பண்ணலாம்னு யோசிச்சிருக்கான். இப்போ ரூபி ராகேஷ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரத்னேஷ்க்கும் அந்த லேடியோட ரெண்டு குழந்தைங்களுக்கும் நாள் குறிக்கிறாங்க. இப்படி இந்த 3 பேரையும் கொலை பண்றதுக்கு அவங்க குறிச்ச நாள் தான் பிப்ரவரி 14. இப்போ பிப்ரவரி 14 அன்னைக்கு தன்னோட வீட்டுக்கு கோடாரியோட வந்த ராகேஷ் தன்னோட ஒய்ஃபையும் ரெண்டு குழந்தைங்களையும் கோடாரியால கண்ணா பின்னான்னு வெட்டியிருக்கான். ரத்த வெள்ளத்துல துடிச்சிட்டு இருந்த இந்த 3 பேரையும் பார்த்து கொஞ்சம் கூட இறக்கப்படாம அவங்க மூச்சு அடங்குற வரை வெட்டி சாச்சிருக்கான். இதுக்கப்புறமா தன்னோட வீட்டுக்கு ரூபிய வர வச்சு தன்னோட வீட்டுக்குள்ளேயே தன்னோட ஒய்ஃப் ரத்னேஷ் மற்றும் 3 வயசு பொண்ணு அவுனி, 1.5 வயசு பையன் அர்பித் இவங்க 3 பேரையும் புதைச்சிருக்கான். இப்படி புதைச்ச இடத்த போலீஸோட மோப்பனாயும் வந்தா கண்டுபிடிச்சிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மண் தரைய ஃபுல்லா சிமெண்டால பூசி புதைச்ச இடமே தெரியாத மாதிரி ஆக்கியிருக்கான். இப்போ தன்னோட வீட்டுல சதறி கிடந்த எல்லா ரத்தத்தையும் கிளீன் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில நல்லவை மாதிரி நடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்கான். இப்போ கடைசியா ராகேஷ் தான் கில்லர்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் 3 வருஷத்துக்கு அப்புறம் அவனோட வீட்டுல இருந்த சிமெண்ட் தரைய உடைச்சு அந்த சிமெண்ட் தரைக்குள்ள இருந்த ரத்னேஷ், அவனோட 2 குழந்தைங்க இப்படின்னு இந்த 3 பேரையும் எலும்பு கூட மீட்டிருக்காங்க. சரி ஓகே, ராகேஷ் தன்னோட கள்ளக்காதலுக்கு தடையா இருந்ததுனால தன்னோட ஒய்ஃபையும் 2 குழந்தைங்களையும் கொலை பண்ணிட்டான். அதோட அவன் பிளான் முடிஞ்சது. அப்புறம் எதுக்காக எதுவும் தெரியாத ராஜேந்திராவை கொலை பண்ணுனான்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது.
ராகேஷ் தன்னோட ஒய்ஃபையும் 2 குழந்தைங்களையும் கொலை பண்ணினதுக்கு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கான். இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால போலீஸும் அடிக்கடி ராகேஷ் வீட்டுக்கு வந்து விசாரிச்சுட்டே இருந்திருக்காங்க. 2 மாசமா ராகேஷும் அது இதுன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சமாளிச்சுட்டே இருந்திருக்கான். ஆனா 2 மாசத்துக்கு அப்புறம் அவனோட மனசுல பயம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை போலீஸோட விசாரணையில நம்ம வாயால உண்மையை எல்லாம் சொல்ல வச்சிருவாங்க, அப்படி எல்லா உண்மையையும் சொல்ல வச்சுட்டா நம்மளால ரூபி கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு நினைச்சு மறுபடியும் ராகேஷ் ரூபி இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் வச்சு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அந்த மாஸ்டர் பிளான் என்னன்னா, இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க ராகேஷ் இறந்து போன மாதிரி எல்லாரையும் நம்ப வைக்க நினைச்சிருக்காங்க. சோ ராகேஷ் மாதிரி body structure, same age, same height இருக்கிற ஒரு நபரை பல இடத்துல தேடி இருக்காங்க. அப்படி தேடும் போது ராகேஷோட ஃப்ரெண்ட் ராஜேந்திராவை பார்த்திருக்காங்க. இப்போ எதுவும் தெரியாத ராஜேந்திராவை ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதிக்கு கூட்டிட்டு போய் தான் ஆல்ரெடி வச்சிருந்த கோடாரியால ராஜேந்திராவை கொலை பண்ணிருக்கான். இதுக்கப்புறம் இறந்து போனது ராகேஷ் தான் எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்காக ராகேஷோட ஷர்ட்டை ராஜேந்திராவுக்கு போட்டு விட்டது மட்டும் இல்லாம தன்னோட ஆதார் கார்டு, LIC சம்பந்தப்பட்ட சில டாக்குமெண்ட்ஸை அந்த சட்டைக்குள்ள வச்சிருக்கான். கடைசியா ஃபேஸ வச்சு போலீஸ் அடையாளம் கண்டுபிடிச்சிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக ராஜேந்திராவோட தலைய தனியா வெட்டி எடுத்திருக்கான். கூடவே 2 கையையும் தனியா வெட்டியிருக்கான். இப்படி வெட்டின தலையையும் 2 கையையும் யாரும் அடையாளம் கண்டுபிடிச்சிடக் கூடாதுன்னு பெட்ரோல் ஊத்தி எரிச்சிருக்கான். ஏன்னா கையை வெட்டலைன்னா போலீஸ் ஃபிங்கர் பிரிண்டை வச்சு இறந்த நபர் யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா கடந்த 8 வருஷமா ராகேஷ் நொய்டா பகுதியில இருக்கிற லேப்ல நோயியல் நிபுணரா வேலை பார்த்திருக்கான். சோ எந்த பார்ட்ஸ் முக்கியம் எந்த பார்ட்ஸ் முக்கியம் இல்ல அப்படிங்கிற அறிவு அவனுக்கு நல்லாவே இருந்திருக்கு. இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் ராஜேந்திராவை கொலை பண்ணினதுக்கு அப்புறம் போலீஸ் தன்னை அடையாளம் கண்டுபிடிச்சிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக ராகேஷ் தன்னோட மூக்குல பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிருக்கான். இதுக்கப்புறமா தன்னோட பேரை திலீப் சர்மான்னு மாத்தி தனக்கு ஒரு புது அடையாளத்தை உருவாக்கி மாநிலம் மாநிலமா ரூபி கூட சுத்திட்டு இருந்திருக்கான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற பழமொழி உண்மையாகிற மாதிரி இனிமே யாரும் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க, சந்தோஷமா வாழலான்னு நினைச்ச ராகேஷ் DNA ரிப்போர்ட்டால மாட்டிருக்கான். இது மட்டும் இல்லாம ஃபைனலா ரூபிக்கு ராகேஷ் கூட பழக்கம் இருக்கிற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. சோ ரூபி எங்க போறா, யார்கிட்ட பேசுறா அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்க ரூபிக்கே தெரியாம ரூபிய ஃபாலோ பண்ணினது மட்டும் இல்லாம ரூபியோட கால் ஹிஸ்டரி அப்புறம் ரூபியோட லொகேஷன் இதை வச்சு ராகேஷ் இருக்கிற இடத்த போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, தன்னோட மருமகளையும் பேர பசங்களையும் கொலை பண்ணி அந்த பாடிய வீட்டுக்குள்ள புதைக்கிறதுக்கு ராகேஷோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அதாவது ராகேஷோட அப்பா, அம்மா, சகோதரர் 2 பேர், இவங்க 4 பேரும் இதுவரை நடந்த எல்லா கொலைக்கும் உடந்தையா இருந்திருக்காங்க. சோ இந்த பயங்கர கொலைக்கு காரணமான ராகேஷ், கான்ஸ்டபிள் ரூபி, ராகேஷோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்படின்னு மொத்தம் 6 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த 6 பேரும் ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்காங்க.
ராகேஷ் மற்றும் ரூபி இவங்க ரெண்டு பேரோட கள்ளக்காதல் அநியாயமா 4 உயிர்களை பலியாக்கியிருக்கு. கள்ளக்காதல் அப்படிங்கிற மோகம் கண்டிப்பா ஒரு நாள் யாரும் நினைச்சு கூட பார்க்காத மிகப்பெரிய பிரச்சனையை தான் கொண்டு வரும். இந்த கேஸ்ல தன்னோட பையன் செஞ்ச எந்த தப்பையும் கண்டிக்காம அந்த தப்புக்கு உடந்தையா இருந்த ராகேஷ் பேரண்ட்ஸோட செயலை பத்தியும் கள்ளக்காதல் மோகத்துல மூழ்கி இருந்த ராகேஷ் மற்றும் கான்ஸ்டபிள் ரூபி இவங்களோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.